உங்க வெஹிக்கிள்ல Clutch pedal hold பண்ணுவீங்க இல்லையா, press பண்ணி பிடிக்கிறப்போ அந்த டைம்ல ஒரு Squealing noise வருது வெஹிக்கிள்ல. Clutch pedal இருந்து கால் எடுத்ததுக்கப்புறம் அந்த நாய்ஸ் நின்றுது. சேம் டைம் அடுத்து press பண்ணும்போது அந்த மாதிரி நாய்ஸ் வருது அப்படின்னா அது எங்க இருந்து வரும்னா, இங்க பாருங்க, இதுதாங்க Clutch releasebearing. இதுதான் நீங்க ஒரு ஒரு டைம் Clutch pedal press பண்ணும்போது தான் எங்கேஜ் ஆகி இது சுத்துறது, கிளச்சோட சேர்ந்து சுத்தம். இதா இருக்குது இல்லையா, இதுதாங்க அந்த நாய்ஸ். இதே புது பேரிங்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த நாய்ஸ் இருக்காதுங்க. இந்தா இது வந்து சீஸ் ஆயிருச்சு. இந்த இடம் பாத்தீங்களா, Clutch releasebearing cheese ஆயிருச்சு. இது எந்த எதனால சீஸ் ஆனிச்சுன்னா, இந்த ப்ரெஷர் பிளேட் இருக்குது இல்லையா, கவர் அசம்பிளி, அதுதான் இதுல இருந்து இப்படி போய் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. இது சுத்தும் போது இதுவும் சேர்ந்து சுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்க கிளச்சை வந்து ஹோல்டு பண்ணும்போது இது போய் இதுல அழுத்தி பிடிக்கும். அதனாலதான் அந்த ஃப்ரிக்ஷன்ல ஜென்ரேட் ஆகிற ஹீட்னால தான் இந்த டயப்ராம் இருக்குது இல்லையா, இந்த ஸ்ப்ரிங், இது வந்து டெம்பர் ஆயிருங்க, ஹார்டா ஆயிரும். ஸோ அதனாலதான் Clutch pedal வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹோல்டு பண்ணதுக்கு ஹார்டா இருக்குது. இதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்க கியர் ஷிஃப்ட் பண்ணும்போதும் டவுன் பண்ணும்போது மட்டும் தான் Clutch pedal வந்து ப்ரெஸ் பண்ணணுங்க. டிராஃபிக்ல இருக்கும்போது வெஹிக்கிளை நியூட்ரல் பண்ணிடணும். அந்த டைம்ல நீங்க Clutch pedal வந்து ஹோல்டு பண்ணி பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா கிளட்ச் வந்து ஹார்டாக தாங்க செய்யும்.